வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். இந்திரா நகர் தொகுதியில் சுமார் 5 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மேம்பாட்டு பணிகள் முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். ஊசுடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வாக் ஃபார் புதுச்சேரி பாத யாத்திரை 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. உறவுக்கார பெண்ணுக்கு ஆபாச குறுந்தகவல் அனுப்பி தொந்தரவு கொடுத்த இளைஞர் கொலை வழக்கு கைது செய்யப்பட்ட 6 பேரில் 4 பேருக்கு மாவுக்கட்டு. ஒப்பந்த ஆசிரியர்களின் தொடர் போராட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டு ஆதரவு. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த சாந்தி நகரில் உள்ள காந்தி வீதி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு தினசரி கேலண்டர் மற்றும் பரிசு பொருட்களை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் வழங்கினார்.
லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினரின் தினசரி கேலண்டர் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சாந்தி நகரில் உள்ள காந்தி வீதி, விநாயகர் கோவில் வீதி, இளங்கோ வீதி, திருவள்ளுவர் வீதி, ஔவையார் வீதி, கல்லூரி சாலை ஆகிய பகுதிகளில் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த பகுதிகளில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் இணைந்து மக்களின் வீடுகளுக்கே சென்று தினசரி கேலண்டர்களும் பரிசுகளும் கொடுத்தனர். மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்களையும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் அவர்களையும் வரவேற்கும் விதமாக மலர்கள் தூவியும் பொன்னாடை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் வரவேற்றனர். ஸ்ரீ வலம்புரி வெற்றி விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதனுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சி குழுவினர்களும் கமலா அறக்கட்டளை விசுவாசிகளும் கலந்து கொண்டனர்.
போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு லட்சிய ஜனநாயக கட்சி உறுதுணையாக இருக்கும் என அக்கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி கல்வித்துறையில் பணியாற்றி வரும் 292 ஒப்பந்த ஆசிரியர்கள் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கல்வித்துறை வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து பேசினர். தொடர்ந்து அவர்களது போராட்டத்திற்கு LJK கட்சி உறுதுணையாக இருக்கும் என கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்தார்.
ஊசுடு தொகுதியில் வாக் ஃபார் புதுச்சேரி பாத யாத்திரை நிகழ்வானது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது.
புதுச்சேரியில் NR Congress மற்றும் பாரதிய ஜனதா கூட்டணி அரசின் செயல்பாடுகளை கண்டித்தும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் புதுச்சேரி முழுவதும் வாக் ஃபார் புதுச்சேரி பாத யாத்திரை ஒவ்வொரு தொகுதியிலும் நடத்தப்பட்டு வருகிறது. ஊசுடு தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பாத யாத்திரை நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் மாநில தலைவருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களான MNR Balan, Anantharaman, முன்னாள் துணை சபாநாயகர் TPR செல்வம் உட்பட மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த பாத யாத்திரை நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில, தொகுதி நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் மற்றும் மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்ட நிகழ்வில் தொகுதியை சேர்ந்த சுமார் 1500க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் கட்சி கொடியுடன் தொண்டமாநத்தம், பத்துக்கண்ணு, கூடப்பாக்கம், அகரம், உளவாய்க்கால், கோபாலன் கடை போன்ற பல்வேறு பகுதிகளின் வழியாக சென்று பாத யாத்திரை நிகழ்வை நிறைவு செய்தனர்.
இந்திரா நகர் தொகுதியில் மேம்பாட்டு பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட முத்திரையார் பாளையத்தில் உள்ள ஆயி குளத்தை மேம்படுத்துதல் பகுதி 2 வேலை மத்திய அரசின் சிறப்பு மூலதன நிதி திட்டத்தின் கீழ் 3.58 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உழவர்கரை நகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அரசு கொறடா ஆறுமுகம் தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இதேபோல் முத்திரையார் பாளையம் பம்ப் ஹவுஸ் அருகே உள்ள அம்மன் நகர் முதல் மேட்டுப்பாளையம் சாலை வரையில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலின் பக்க சுவர்களை 1.76 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறு கட்டுமான பணிகளை அரசு கொறடா AKD Arumugam தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட வீமகவுண்டபாளையம் பகுதியில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். இதில் உள்ளாட்சித்துறை இயக்குநர் ஆதர்ஷ், உள்ளாட்சித்துறை கண்காணிப்பாளர் பாலசுப்ரமணியன், உழவர்கரை நகராட்சி ஆணையர், உதவி பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
காமராஜர் நகர் தொகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார்.
புதுச்சேரி காமராஜ் நகர் தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் பல்வேறு கட்டங்களாக நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் காமராஜ் நகர் தொகுதி லட்சிய ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சித்தன்குடி, வெங்கடேஸ்வரா நகர், தென்றல் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம், பிரஷர் குக்கர், மிக்சி, மின் அடுப்பு, தவா உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் அரிசி வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் இணை பொருளாளர் அயூப் கான், மண்டல பொதுச் செயலாளர் விஜய்ராஜ் மற்றும் பிற நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 77வது குடியரசு தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை தாங்கினார். பொருளாளர் ராஜராஜன், டாக்டர் வைஷ்ணவி ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாஜலபதி குடியரசு தின வரவேற்புரையாற்றினார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன் இந்திய மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செலுத்தினார். அனைவரும் குடியரசு தின உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அவர் தம் உரையில் இந்திய குடியாட்சி மற்றும் குடியரசு தின சிறப்பினை எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து இவ்விழாவில் விளையாட்டுத்துறை சார்பாக அனைத்து துறையை சேர்ந்த சுமார் 26 அணி மாணவ மாணவிகளின் மிடுக்கான அணிவகுப்பு நடைபெற்றது. இவ்விழாவில் பொருளாளர் ராஜராஜன் குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற அனைத்து அணிகளையும் பாராட்டி சிறப்புரை வழங்கினார். இந்த விழாவில் கடந்த செமஸ்டர் இறுதித் தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடத்தில் தேர்வான மாணவர்களுக்கும் மற்றும் 100% வருகை பதிவு தந்த மாணவர்களுக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த அணிவகுப்பில் கலந்து கொண்ட சிறந்த அணிகளுக்கு கேடயமும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவில் அணிவகுப்பு நடத்திய அனைத்து துறை மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தார். இவ்விழாவை விளையாட்டுத்துறை மற்றும் வானவில் ஆர்ட் அகாடமி மற்றும் ஒருங்கிணைப்பாளர் CSE துறை தலைவர் முனைவர் தனபாக்கியம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த குடியரசு தின விழாவில் இக்கல்லூரியின் அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். விழா நிறைவாக தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் ஜெயக்குமார் நன்றி உரை வழங்கினார்.
புதுச்சேரி ராதா ஆங்கில மேல்நிலைப் பள்ளிக்கு சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது வழங்கப்பட்டுள்ளது.
கிராமப்புறங்களில் தொடர்ந்து சாதனை படைத்து வரும் புதுச்சேரி மணவெளி ராதா ஆங்கில மேல்நிலைப் பள்ளிக்கு இந்த ஆண்டிற்கான சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது வழங்கப்பட்டுள்ளது. 2024-2025 கல்வியாண்டில் நடைபெற்ற SSLC பொதுத் தேர்வில் அதிக அளவிலான மாணவர்களை தேர்வெழுத செய்து அதில் 100% தேர்ச்சியை பெற்று சாதனை படைத்ததற்காக இந்த உயரிய அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவின் போது துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் முன்னிலையில் இந்த விருது வழங்கப்பட்டது. ஆளுநர் கைலாஷ்நாதன் கரங்களால் ராதா பள்ளியின் நிர்வாகியும் கல்வி சுடருமான டாக்டர் பெர்லின் ஜெயக்குமார் இந்த முதலமைச்சர் விருதையும் சுழற் கேடயத்தையும் பெற்றுக் கொண்டார். இந்த மகத்தான சாதனையை பாராட்டி பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் ஊழியர்கள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மன்னா மெஸ்ஸில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பரிசு பொருட்களை வழங்கினார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மன்னா மெஸ்ஸில் லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மதிய உணவினை உண்டார். அப்போது அங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பரிசு பொருட்களை வழங்கினார்.
ஒப்பந்த ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினர்.
புதுச்சேரி கல்வித்துறையில் ஒப்பந்த ஆசிரியர்களாக கடந்த 6 ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரியும் 292 ஆசிரியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி கல்வித்துறை தலைமை அலுவலகத்தில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களை விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் சந்தித்து போராட்டம் வெற்றி பெறும் வகையில் புதுச்சேரி மாநில அரசு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கையை ஏற்று அவர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தற்போது காலியாக உள்ள இடங்களுக்கு ஆசிரியர்கள் தேர்வு செய்ய அறிவிப்பு வெளியிட உள்ளதில் தற்போது ஒப்பந்த பணியில் உள்ள ஆசிரியர்களும் பங்கேற்று தேர்வாக வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், கல்வித்துறை அமைச்சர், தலைமை செயலாளர் ஆகியோர் இவர்களுக்கு நல்ல முடிவு வழங்க வேண்டும். கடந்த 8 ஆண்டுகளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என முதன்மை செயலாளர் அரிமா தமிழன் தலைமையில் அமைப்பு செயலாளர் பாத தமிழ்மாறன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட செயலாளர் மணித் கோவிந்தராஜ் உரையாற்றினர். இந்த நிகழ்வில் கட்சியின் தலைமை அலுவலக செயலாளர் எழில்மாறன், அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயலாளர் கரசூர் சிங்க தமிழ்ச்செல்வன், ஓவியரணி மாநில செயலாளர் மகிழ்வரசு, முற்போக்கு மாணவர் கழகம் மாநில செயலாளர் தமிழ்வாணன், ஊசுடு தொகுதி செயலாளர் வீர இளந்தமிழன், அகர முதல்வன், எழில்வேந்தன், மாயவன், ஆதிரை, மணிமாறன், சிவச்சந்திரன், இளங்கோ, சுகந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவை அரசு முதல்வர் அவர்களும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் ஆளுநர் அவர்களும் இதில் தலையிட்டு இவர்களை அனைவரையும் நிரந்தரம் செய்வதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும், அதற்கான வழிவகை செய்ய வேண்டும் என்று.
குடியரசு தின விழாவில் ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் 16 விருதுகளை பெற்று சாதனை புரிந்துள்ளனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் நடைபெற்ற நடனம், அணிவகுப்பு உட்பட அனைத்திலும் ஒரே பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் வெற்றி பெற்று 16 விருதுகளை பெற்றுள்ளனர். புதுச்சேரியில் 77வது குடியரசு தினம் கடற்கரை சாலையில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு, நடனம், கலை நிகழ்ச்சிகள், தனித்திறமை உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகள் அனைத்திலும் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட நிலையில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் பிரசிடென்சி பள்ளியை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். இதில் மாணவர்களுக்கான கண்கவர் அணிவகுப்பு போட்டி, பள்ளி நடன போட்டி உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் என அனைத்து போட்டிகளிலும் பிரசிடென்சி பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டி சென்றனர். மேலும் குடியரசு தினத்தை முன்னிட்டு பள்ளிகளில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளிலும் வெற்றி பெற்றதற்கான விருதுகளையும் பெற்றனர். அந்த வகையில் 16 விருதுகளை பிரசிடென்சி பள்ளி மாணவ மாணவிகள் தட்டி சென்றனர். அவர்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துகளும் குவிந்து வருகிறது. மேலும் இதுகுறித்து பள்ளியின் தாளாளர் கிறிஸ்டிராஜ் கூறுகையில், புதுச்சேரியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் நடைபெற்ற அணிவகுப்பு, நடனம், கலா உற்சவம், பொதுத் தேர்வில் சாதனை உட்பட சுமார் 16 தலைப்புகளில் பள்ளி மாணவர்கள் விருதுகள் பெற்று சாதனை புரிந்துள்ளது பெருமையாக உள்ளது என்றும், ஒரே பள்ளி 16 விருதுகள் பெற்றது முதல் முறை என்றும் கூறினார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது.
உறவுக்கார பெண்ணுக்கு ஆபாச குறுந்தகவல் அனுப்பி தொந்தரவு செய்த இளைஞரை மது குடிக்க வைத்து கொலை செய்த ஓட்டுநர் மற்றும் உதவி செய்த நண்பர்கள் கைது செய்யப்பட்டனர்.
புதுச்சேரி வில்லியனூர் திருவேணி நகர் மந்தைவெளி பகுதியில் கடந்த 24ஆம் தேதி இரவு 9:30 மணியளவில் வாலிபர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு கிடப்பதாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் கொலை செய்யப்பட்டு கிடந்த இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காவல்துறையின் விசாரணையில் படுகொலை செய்யப்பட்டவர் ஆத்துவாய்க்கால்பேட்டை சேர்ந்த டாடா ஏஸ் ஓட்டுநர் பிரபாகரன் கஸ்தூரி தம்பதியினரின் மகன் ஜனா என தெரியவந்தது. பிகாம் பட்டதாரியான இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் ஊழியராக வேலை செய்து வந்தார். சில மாதங்களுக்கு முன் விடுமுறைக்கு வீட்டிற்கு வந்த அவர் அதிலிருந்து வேலைக்கு செல்லாமல் நண்பர்களுடன் சுற்றி வந்துள்ளார். 24ஆம் தேதி இரவு 8 மணிக்கு வீட்டிலிருந்து ஜனாவை நடராஜன் நகரை சேர்ந்த அவரது நண்பர் சிவா என்கிற சிவபாலன் இருசக்கர வாகனத்தில் வெளியே அழைத்து சென்றுள்ளார். அங்கு நண்பர்கள் அருண், விக்கி, முரளி, மணி ஆகியோருடன் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது ஏற்பட்ட வாய் தகராறில் ஜனாவை பீர் பாட்டிலால் தலையில் அடித்து சிவபாலன் அடித்துள்ளார். இதில் ரத்த வெள்ளத்தில் ஜனா துடிக்க அனைவரும் தப்பி ஓடினர். 3 நாள் தேடுதலுக்கு பிறகு சிவபாலன் மற்றும் அவரது நண்பர்களை வில்லியனூர் காவல்துறையினர் கைது செய்தனர். சிவபாலனின் உறவுக்கார பெண்ணை ஜனா அடிக்கடி தொந்தரவு செய்ததாகவும் செல்போனுக்கு ஆபாச தகவல்களை அனுப்பியதாகவும் இதனை தட்டி கேட்டபோது எழுந்த மோதலில் மதுபாட்டிலால் அடித்ததில் ஜனா இறந்ததால் நண்பர்களுடன் தப்பி சென்றதாக சிவபாலன் வாக்குமூலம் அளித்துள்ளார். கைது செய்யப்பட்ட 6 பேரில் 4 பேர் மாவு கட்டுடன் காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
நெல்லித்தோப்பு தொகுதியில் திமுக சார்பாக நடத்தப்பட்ட கோல போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் பரிசுகளை வழங்கினார்.
பொங்கல் பண்டிகையையொட்டி நெல்லித்தோப்பு தொகுதியில் திமுக சார்பாக தொகுதி முழுவதும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட பிள்ளைத்தோட்டம் பகுதியில் கோலப்போட்டி நடத்தப்பட்டு அதன் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கும் கலந்து கொண்டவர்களுக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். வழக்கறிஞர் அணி மாநில துணை அமைப்பாளர் ஞானராஜன், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி அருண், மாநில பிரதிநிதி முருகன், கிளை செயலாளர் மணி, இளைஞரணி நிர்வாகிகள் வெங்கடேஷ், சிவா, விஸ்வா, மகளிர் அணி விஜயலட்சுமி, சாந்தி மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த திமுக மற்றும் மகளிர் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட மடுகரை பகுதியில் உள்ள அம்மன் ஆலயத்தில் காங்கிரஸ் பிரமுகர் கோவில் வளர்ச்சிப் பணிகளுக்காக நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
நெட்டப்பாக்கம் தொகுதியில் தொடர்ந்து காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அடிப்படை வசதிகளை பொதுமக்களுக்காக செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட மடுகரை பகுதியில் உள்ள குருநகர் அம்மன் ஆலயத்திற்கு காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் சொந்த செலவில் கோவில் வளர்ச்சி பணிக்காக சிமெண்ட் மூட்டைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகத்தினர், அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி தர்மபுரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி 25ஆம் தேதி முதல் கால யாகசாலையுடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் வேத மந்திரங்கள் ஓத யாகசாலை பூஜை நடைபெற்றது. இன்று காலை 6ஆம் கால பூஜையுடன் கலச ஊர்வலம் நடைபெற்று கோபுர கலசத்தில் கலச நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் அம்மனுக்கு வேத மந்திரங்கள் ஓத கலச நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் கிராமத்தில் உள்ள அழியூர் செல்லும் ஊழல் குட்டை வடிகால் வாய்க்காலில் பாலம் கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜையை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் கிராமத்தில் உள்ள ஆழியூர் செல்லும் ஊரல்குட்டை வடிகால் வாய்க்காலின் குறுக்கே 6 எண்ணிக்கை பாலங்கள் கட்டுமானம் செய்யும் பணிக்கு 4,13,60,000 ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் பொதுப்பணித்துறை செயலர் மருத்துவர் முத்தம்மாள், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் பாலாஜி, ஒப்பந்ததாரர் கதிரவன் மற்றும் ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
தருமபுரி பகுதியில் நடைபெற்ற அங்காளம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு காங்கிரஸ் OBC மாநில தலைவர் கண்ணன் அன்னதானம் வழங்கினார்.
புதுச்சேரி தர்மபுரி பகுதியில் அங்காளம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் அஷ்டபந்தன நூதன கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மாநில OBC அணி தலைவர் கண்ணன் ஏற்பாட்டில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், அப்பகுதி இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் பகுதியில் வாய்க்கால் மறுசீரமைப்பு பணியினை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தனர்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் புதுச்சேரி வில்லியனூர் கொம்பாக்கம் சாலையில் முருங்கம்பாக்கம் சந்திப்பில் இருந்து அங்காளம்மன் நகர் வரை 2,13,57,000 ரூபாய் மதிப்பீட்டில் பாவடிவ வாய்க்கால் மறுசீரமைப்பு பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற பூமி பூஜையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் செயற்பொறியாளர் பன்னீர், உதவி பொறியாளர் சிவபிரகாசம், இளநிலை பொறியாளர் மணிவண்ணன் உள்ளிட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் திரளான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி முருங்கம்பாக்கம் சேத்திலால் நகரில் ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் 86,46,000 ரூபாய் மதிப்பீட்டில் சமுதாய நலக்கூடம் கட்டும் பணிக்கு பூமி பூஜை நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற பூமி பூஜையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமைச்சர் லட்சுமி நாராயணன் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா, உள்ளாட்சித்துறை செயலர் கேசவன், உள்ளாட்சித்துறை இயக்குநர் ஆதர்ஷ், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் பாஸ்கர், செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாஜலபதி மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தை மாத கிருத்திகையை முன்னிட்டு தங்கமயில் வாகன உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தை மாத கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்க கவசத்தில் ரம்மியமாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை, சஸ்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரங்கள், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி ஆகியவை காண்பிக்கப்பட்டன. உட்பிரகாரம் வலம் வந்து தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து தங்கமயில் வாகனத்தில் மலைமேல் வலம் வந்து அழகன் முருகன் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்திரா நகர் தொகுதியில் சுமார் 5 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மேம்பாட்டு பணிகள் முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். ஊசுடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வாக் ஃபார் புதுச்சேரி பாத யாத்திரை 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. உறவுக்கார பெண்ணுக்கு ஆபாச குறுந்தகவல் அனுப்பி தொந்தரவு கொடுத்த இளைஞர் கொலை வழக்கு கைது செய்யப்பட்ட 6 பேரில் 4 பேருக்கு மாவுக்கட்டு. ஒப்பந்த ஆசிரியர்களின் தொடர் போராட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டு ஆதரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.